இந்த வார்த்தை இன்னைக்கு முன்னிலைப்படுத்தி இவ்வளோ பேர் இணைஞ்சிருக்கீங்க. அதுவும் நம்ம சங்கம் வளர்த்த மதுரையில் டிஜிட்டலையும் வளர்க்குறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு தருணத்தை நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம். And first of all, thanks for sharing the stage.
City ரோபோவே develop பண்ற மாதிரி ஏஐ டெவலப் பண்றதுக்கு ஒரு ஏஐ இன்ஜினியர்ஸ் யாருன்னு சார் கேட்குறாரு.
எத்தனை ஏஐ இன்ஜினியர்ஸ் இந்தியா, ஐ மீன் உலகத்தில் இருப்பாங்க? அதுல எத்தனை ஹண்ட்ரட்ல 8 are engineers are Indians. அந்த 8ல 6 பேர் யூஎஸ்ல இருக்காங்க, 2 பேர் தான் இந்தியாவில் இருக்காங்க. That's why India couldn't develop even one single AI tool.
Sir.
But நம்ம பசங்களை ஏமாத்திட்டோம் சார். இத்தனை பேர் ஏஐ படிக்கிறாங்க. நான் சொல்றேன், ஏஐ டெவலப் பண்றவங்களோட ஏஐ யூஸ் பண்ண தெரிஞ்சதுதான் சார் வாழ்க்கையில ஜெயிக்க போறான். நீங்க எல்லாமே ஏஐ யூஸ் பண்ணீங்கன்னா சத்தியமா ஏஐ டெவலப் பண்ணா தேவையே கிடையாது. 300 பேர் இருந்தா போதும். இதுதான் why even TCS, Infosys, Wipro or whatever so many top IT companies couldn't develop one AI tool to write codes. Code Whisperer, Codiga, Copilot, எவ்வளவோ சொல்றேன், not even one tool in India. அப்போ we are only, I mean, நான் சொன்னேன், I'm really sad about the educational system in our country, sir.
Okay.
We are only creating unemployable graduates.
Okay.
Somebody forum like has to come and speak openly.
Sir,
கஷ்டமா இருக்கு சார். அவனுக்கு என்ன ஒரு கிராமத்துல போய் இருக்கிற பையனை போய் ஆர்டிபிஷியல் அவனுக்கு என்ன தெரியும் சார்? அவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம அவனை படிக்க வச்சுட்டு இருக்கோம். அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும் சார். அது ஏஐ படிக்கணும் கிடையாது. இப்ப நீங்க Chat GPT use பண்றதுக்கு நீங்க ஏஐ படிச்சீங்களா?
super sir. இல்லை சார், இல்லை.
இல்ல கூகுள் மேப் யூஸ் பண்றது மொபைல் டெக்னாலஜி படிச்சீங்களா?
டிஜிட்டலில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணேன் சார், ஏஐன்னு சொன்னாங்க, எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சார். அதுக்கப்புறம்.
அவ்வளவுதான். இதுதான் நாங்க சொல்றோம், let's be பிராக்டிகல்ங்கிறோம். பேசிட்டே போயிடுறாங்க சார் நிறைய பேர். அதுதான் கஷ்டமா இருக்கு இன்னைக்கு. U M1.
ஏஜின்னு சொன்னார். Artificial intelligence is developed into generative AI. நம்ம யூஸ் பண்ற chat GPT, Bing, Bard, Midjourney, Codiqa, Copilot, எதிர்ப்பு எல்லாமே generative AI
okay
works on large language model.
Okay
இப்போ அது எல்எல்எம் பத்தி கூட பேசினார், எல்லாமே லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படின்னு பேசினார்.
எஸ், அவர் ஒரு வேர்ட் சொன்னார்.
இப்போ அது கூட மாறிடுச்சு. இப்போ நீங்க லேட்டஸ்ட் வந்து வேர்ல்ட்ல we speak about large world model.
Okay, அடுத்த லெவலுக்கு.
அடுத்த லெவல்.
ஓகே
எல்லாமே மாறுது சார்.
ஓகே
ரைட்டுங்களா? இப்போ ஏஐ வந்து ஜெனரேட்டிவ் ஏஐ அதை தாண்டி இப்போ ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். நான் நிறைய தடவை கேட்பேன், சுந்தர் பிச்சை என்ன பைத்தியக்காரனா? இன்டெலிஜென்ஸ் வரப்போகுது. By 2032, I can say entire AI will be wiped out,
okay.
will be replaced by OI, organized intelligence.
இல்லை, இப்போதான் ஏஐனா என்னங்கிறதே இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார். அதுக்குள்ளே ஓஐக்கு போயிருச்சு இல்லையா?
ஆமா, நாம we are way behind.
Okay.
இப்போ நீங்க போய் கூகுள்ல போய் ஆர்கனைட், நீங்க வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி கூகுள்னா ஆர்கனைட் இன்டெலிஜென்ஸ் சொல்லாது.